ஏ ஆர் ரஹ்மான் ஒரு பேட்டியில் சொல்லும்போது இளையராஜாவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறார். ஒரு தண்ணி அடிக்க மாட்டார், ஒரு கெட்ட பழக்கங்கள் கிடையாது, சிகரெட் பிடிக்க மாட்டார், தான் உண்டு தான் வேலை உண்டு, மியூசிக் உண்டு. அப்படி இருந்தவர் உண்மையிலேயே அவர் ஒரு சாமியாரை பா பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். நான் ஒரு சாமியார் மாதிரி அவர் நடந்துக்கிட்ட விதத்தை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன் அப்படின்னு ஏ ஆர் ரஹ்மான் இளையராஜாவை பற்றி புகழ்ந்து பேசுகிறார். அந்த வீடியோவை மற்றவர்கள் எடுத்து போட்டு, இல்லை நீங்கள் சொல்கிறதெல்லாம் தவறு, நீங்கள் சொல்கிறது மாதிரி இளையராஜா நடந்துக்கல, அவருடைய கடந்த கால வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை ரஜினிகாந்த் ஒரு மேடையில் போட்டு போட்டு வைக்கிறாப்புல. அதுவும் வந்து இங்கே லதா ரஜினிகாந்த் இருக்காப்புல, யுவன் சங்கர் ராஜா இருக்கிறாப்புல. ரெண்டு பேரும் இதை வந்து பொது வெளியில் பேசியிருக்கவே கூடாது, பேசுகிறாங்க. நாம் இதை எடுத்து போகிறதுக்கு காரணம் என்னன்னாக்க, சினிமா நடிகர்கள் பின்னாடியும் சினிமா ஆட்கள் பின்னாடியும் பெரிய ஒரு அவர்கள் மகான், அவர்கள் நமக்கு வழிகாட்டி அப்படின்லாம் சொல்லி நிறைய இளைஞர்கள் வீணாக போகிறாங்க. அது வந்து தவறு. அது யாராக இருக்கட்டும், ஏ ஆர் ரஹ்மானாக இருக்கட்டும், இளையராஜாவாக இருக்கட்டும், ரஜினிகாந்தாக இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும், அது அது அவர்களுடைய தொழில். அந்த தொழிலை பார்த்துட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. அவர்கள் பின்னால் நீங்கள் போய் உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. இப்போ வந்து விஜய்க்கு பின்னாடி ரொம்ப பேர் போயிட்டு, அதாவது அந்த மீட்டிங்கு நடக்கிற மீட்டிங்கில் வந்து இருக்கிற ஜாமான்கள்லாம் போட்டு உடைக்கிறது, கோவில் மேலே ஏறிண்டு நிற்கிறது, அதாவது அந்த பொது சொத்துக்களை சேதப்படுத்துறதுல அவர்கள் முன்னணியில் நிற்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் வந்து பாருங்க ஒரு வீடியோ.
ஒரு இசைக்கலைஞர்னா அவன் தண்ணி அடிப்பான், அவன் வந்து ட்ரக்ஸ் அடிப்பான், அவன் பொண்ணுங்களோட சுத்தின்னு இருப்பான். இளையராஜா சார் கிட்ட தான் ஃபர்ஸ்ட் நான் வந்து பார்த்தேன். மாதிரி ஆல்மோஸ்ட் லைக் ஒரு சாமியார் மாதிரி உட்காந்துட்டு தண்ணி அடிக்க மாட்டாரு, தம் அடிக்க மாட்டாரு, அப்புறம் வேற கெட்ட பழக்கம் கிடையாது. மியூசிக், அந்த மியூசிக்னால அந்த ரெஸ்பெக்ட்.
எங்க இருந்து அந்த இசை வருது?
இருங் பாய்.
கிட்ட கேட்டோம், சாமி சார் சார் என்னன்னு. ம் பேரு ஆஃப் பாட்டில் பியர் அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டம் இருக்க, ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும். மகேந்திரன் அப்ப சொல்றாரு, ராஜா இந்த சாங் இது சும்மா இருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்கிற கிசு கிசு எல்லாம் கேட்கிறாரு. மெயினா ஹீரோயின்ஸுங்க பத்தி. அண்ணா பெரிய லவ், பெரிய லவ், அதான் இந்த பாட்டெல்லாம் சொல்லுங்க சார். அப்படி இருந்தவர் பாருங்க, இன்னும் நிறைய இருக்கு, இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன்.
இதில் வேற இன்னும் சொல்லாததெல்லாம் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு ரஜினி போகிறார். ஆக நம்ம புரிஞ்சுக்கணும், மனிதர்கள் அவர்கள் மனிதர்கள் தான். அது மாதிரி நடந்துங்க, அவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க.